நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
ச்சே, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது. மொத்தமா சொதப்பிட்டீங்களே.
நாங்க என்ன மஞ்சு பண்ணோம்? அத்தை கடைசி நேரத்துல முடிவை மாத்திக்கிட்டே இருந்தா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
இப்ப கூட இதுல எங்க பின்னாடி இருக்கிறது சித்தி தான்னு அம்மாக்கு தெரியக்கூடாதுன்னு மொத்த பழியையும் அண்ணனே ஏத்துக்கிட்டாரு.
கேட்டியாக்கா என்ன சொன்னாங்கன்னு? இவங்க ஏதோ பெரிய மனசு பண்ணி உன்னை காப்பாத்துன மாதிரி பேசுறாங்க.
மஞ்சு, அப்படி இல்ல, அண்ணன் மனசு வருத்தப்பட்டுதான் சித்தியை எப்படி பாக்குறதுன்னு தெரியாம எங்க கூட வரல.
என்னைக்குமே அத்தை தான் எங்களை காப்பாத்திருக்காங்கன்றத நாங்க நம்புறோம் மஞ்சு.
இப்போ எதுக்கு இந்த விஷயத்துக்கு இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு? கூலா ஹேண்டில் பண்ணுங்க.
இவ்ளோ நடந்திருக்கு, என்ன பேசிட்டு இருக்கீங்க சார்?
இதுக்கா இவ்வளோ சீரியஸ் ஆகுறது? அட்வான்ஸ் மேட்டர்லாம் சொதப்பிருச்சு. வேற ஒரு ஐடியா ரெடி பண்ணி நமக்கு தேவையானதை நடத்திட்டா போச்சு. அதுவும் இல்லாம இது ஒரு சாதாரண விஷயம். இவ்வளவு கஷ்டப்பட்டு நஷ்டத்துல போற கம்பெனியை வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க?
இது என்ன சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு இவ்வளவு போராடிட்டு இருக்கேனா? முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அட்வான்ஸா திருப்பி வாங்க ஐடியா கொடுக்க தெரிஞ்சதுல, அதை வாங்குறதுக்கு ப்ராப்பரான கம்பெனி யூஸ் பண்ண தெரியாது உங்களுக்கு?
இல்ல மேடம்.
பேசாதீங்க. என்ன சுத்தி வெறும் முட்டாளுங்களா இருக்கீங்க. உங்களெல்லாம் வச்சிட்டு இருந்தா நான் என்னைக்குமே ரமா கிட்ட தோத்துதான் போகணும். தயவு செஞ்சு கிளம்புங்க. சொல்றேன்ல, போங்க.
ஓகே மேடம், ஓகே மேடம், நீங்க கூல் டவுன் ஆகுங்க மேடம், நான் கிளம்புறேன்.
உங்களையும் தான். வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இருக்கீங்க. நான் எழுதி தரேன், காலம் பூரா உங்க வாழ்க்கை மாற போறதே இல்ல. போங்க இங்க இருந்து.
அக்கா சொல்றாங்கல்ல, கிளம்புங்க, அப்புறமா பேசிக்கலாம்.
வரோம் சித்தி.
நீ என்னக்கா ரமாதேவி மேல உள்ள கோவத்தை இவங்க மேல காட்டிட்டு இருக்க?
வேற என்ன பண்ண சொல்ற மஞ்சு? ரமா கிட்ட தோத்து போறேன்னு நினைச்சாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
அதுக்குன்னு சர்க்குணம் சார் மேல ஃபைல தூக்கி அடிக்கிறது ரொம்ப தப்புக்கா. அக்கா, இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க மேல கோவப்படுறதை விட நமக்கு எதிரா இருக்கிற ரமாதேவி பத்தி தானே யோசிக்கணும். வேணுவால தான் இது எல்லாமே நடந்திருக்கு. அப்படின்னா நமக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம் வேணுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கண்டுபிடிக்கணும். அத கண்டுபிடிச்சு சரி பண்ணாதான் நம்மால ரமாவுடைய கம்பெனிய எழுதி வாங்க முடியும். இப்போ ரமாவுக்கும் நமக்கும் நடுவுல தடையா இருக்கிறது எதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்க்கா.
ஐயா பாரதி, நீ இருக்கியா இல்லையா? என்னாச்சுப்பா உனக்கு? இது எதை பத்தியும் எனக்கு தெரியலையேப்பா. உன்னை பத்தி விசாரிச்சப்போ நீ இறந்திருக்கலான்னு சொல்றாங்களே தவிர தெளிவா எந்த தகவலும் இல்லையேப்பா. ஆனா உனக்கும் பவானிக்கும் ஒரு பொண்ணு பிறந்ததா சொன்னாங்க. அவ எங்க இருக்கான்னு கூட என்கிட்ட சொல்லலையேப்பா. அன்னைக்கு ஒரு நாள் நான் ஒரு சின்ன பாப்பாவை பார்த்தேன். அவளை பார்க்கறப்போ உன் பொண்ணு எப்படி இருப்பாளோ அப்படியே இருக்கான்னு எனக்கு ஒரு நினப்பு பாரதி. அந்த பொண்ணு எங்கிருந்தாலும் நல்லபடியா இருக்கணும்பா. என்னைக்காவது ஒரு நாள் உன் பொண்ணை நான் பார்க்கணும்பா. அதுக்கான சந்தர்ப்பத்தை மட்டும் நீ எனக்கு ஏற்படுத்தி கொடுப்பா, அது போதுப்பா எனக்கு. ஐயோ பாரதி, என்னப்பா அது? ஐயோ,
எங்க தாத்தா கிளம்பிட்டீங்க?
என் பையன் போட்டோ உடஞ்சி போச்சுப்பா, அதை சரி பண்றதுக்காக கடைக்கு போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆனா சித்தப்பா உங்களை அவசரமா வர சொன்னாரே.
சித்தப்பா அவசரமா வர சொன்னாரா? எதுக்குப்பா?
மல்லிகை சாமான டெலிவரி பண்ணுன்னு சொன்னாரு தாத்தா.
ஓ அப்படியா?
வேணும்னா அந்த போட்டோவை எங்க கிட்ட கொடுங்க, நாங்க வேணா சரி பண்ணி கொண்டு வரோம். நீங்க போய் வேலைய பாருங்க.
சின்ன பிள்ளைங்க நீங்க, உங்களுக்கு எதுக்குமா இந்த சிரமம்லாம்?
நாங்க சும்மா தானே இருக்கோம், அப்புறம் என்ன? கொடுங்க தாத்தா, இது நாங்க பாத்துக்கிறோம்.
சரி இந்தம்மா,
ம்.
இந்தம்மா போட்டோ சரி பண்றதுக்கு காசு.
யார் பெத்த பிள்ளையோ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்குது. அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்.
வாங்க, என்ன வேணும்?
இந்த போட்டோல கண்ணாடி உடைஞ்சு போச்சு, அதை கொஞ்சம் மாத்தி கொடுக்கணும்.
அப்படியா பாப்பா, மாத்திரலாம் கூட. சரி, வெயிட் பண்ணுங்க, நான் வேற கண்ணாடி போட்டு தரேன்.
ம்.
ம்.
சரி.
பவி, அவங்க போட்டு தர வரைக்கும் என்ன பண்ணுறது? ஐஸ்கிரீம் சாப்பிடவா?
வேணாம் மனு.
எனக்கு வேணும். வா பவி வா.
ஆ வாங்க, கண்ணாடி போட்டாச்சு, இந்தாங்க.
ஓகே அங்கிள், இதான் காசு.
இரு இரு மனு, முதல்ல அவரு கரெக்டா போட்டிருக்காரான்னு நம்ம பார்க்கணும்ல.
பரவாயில்லையே பாப்பா, நல்ல விவரமா இருக்கீங்க. இந்தாங்க பாருங்க.
ம். இந்தா. அச்சச்சோ, பாத்து.
Thanks பாப்பா.
ம்.
ஆ கரெக்டாக இருக்கு அங்கிள்.
ரெடி ஆயிடுச்சா?
பவி, நான் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்கு.
எதுக்கும் பாப்பா ஒரு டைம் பார்த்துக்கிட்டோம்.
மனோ பார்த்துட்டான்ல, அதுவே எனக்கு போதும். ஐஸ்கிரீம். தாத்தா, தாத்தா இந்தாங்க தாத்தா, போட்டோவை ரெடி பண்ணிட்டோம்.
அந்த வரமா. ரொம்ப நன்றிம்மா.
பவி வா போய் விளையாடலாம்.
ம்.
மஞ்சு, இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்த?
நம்ம வேணு இங்க தானே இருக்கிறாருன்னு சொன்ன, அவரை பார்க்கதான். நீ இங்கே இரு, நான் போய் பேசிட்டு வரேன்.
நீ பேச போறியா?
நம்மளோட பிளான் எப்படி வேணுக்கு தெரிஞ்சதுன்னு போட்டு வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். எல்லாத்தையும் தெளிவா சொல்லணுமா? ஹாய்.
யார் நீங்க?
மஞ்சுங்க, உங்க காயத்ரி அத்தை இருக்காங்கல்ல, அவங்களோட ரிலேஷன்.
ஆ ஆ சரி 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 சரி.
ஆமா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
பாருக்கு எதுக்காக வருவாங்க? குடிக்கிறதுக்கு தான். சரி, நீங்க?
நான் குடிக்கலாம் வரலைங்க, சும்மா என் ஃப்ரெண்டை மீட் பண்ண தான் வந்தேன். போகும்போது நீங்க இருக்கிறத பார்த்தேன். உட்காரலாமா?
ம், உட்காருங்க.
ஆ கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்க வேணாம். முன்னாடி உங்களுக்கு இந்த குடிக்கிற பழக்கம்லாம் இல்ல தானே? இல்ல, உங்க நிச்சயத்தப்ப பார்த்தேன், ஆளே வேற மாதிரி இருந்தீங்க.
இப்போ கேவலமாயிட்டனா?
சேச்சே, அப்படி இல்ல. பவானியால தானே நீங்க இப்படி ஆயிட்டீங்கன்னு வருத்தப்பட்டேன், அவ்வளவுதான்.
எல்லாம் விதி, அப்படிதான் இருக்கும்.
சரி விடுங்க, அந்த பவானிக்கு உங்கள மாதிரி ஒரு நல்லவரை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வைக்கல.
தயவு செஞ்சு அந்த டாபிக்கை கொஞ்சம் எடுக்காம இருக்கீங்களா?
அது உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா நான் அதை பத்தி பேசல.
ரொம்ப நல்லது.
அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், பவானியோட பொண்ணு பவித்ரா உங்க வீட்ல தான் இருக்காளாமே.
ஆமா,
பாத்துங்க, அவளும் அவங்க அம்மா மாதிரியே ஏதாவது பண்ணிட போறா.
பவித்ரா ரொம்ப நல்ல பொண்ணு.
அப்படியெல்லாம் யாரையும் நம்பாதீங்க. அவ அம்மாவ உங்க அத்தையே வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு அவ இந்த வீட்டு மேல என்ன அக்கறையா இருந்துற போறா?
பவித்ரா அந்த மாதிரியெல்லாம் கிடையாது.
எப்படி அவ்வளோ உறுதியா சொல்றீங்க? அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டா?
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா அவ இந்த வீட்டுக்காக ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கா போல இருக்கு. அதான் என்னன்னு கேக்குறேன். இன்னொரு ரவுண்ட் போறீங்களா? Excuse me.
Yes madam.
ம்,
சொல்லுங்கள் madam.
One more.
Okay ma'am.
என்ன பாக்குற? இந்த சரக்கை கொடுத்து விஷயத்தை வாங்குறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இந்த செக் விஷயத்துல என் மாமா தான் தப்பு பண்ணாருன்னு சொல்லியிருந்தாலும், அதை என் அத்தைய நம்பி இருந்தாலும் நான் நம்ப மாட்டேன். இது எல்லாத்துக்கும் பின்னாடி நீயும் உங்க அக்கா காயத்ரியும் இருக்கீங்கன்னு தான் எனக்கு டவுட்டா இருக்கு.
என்னது, நாங்களா? என்னங்க பேசுறீங்க?
ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாரு, நான் போதையில தான் இருக்கேன், ஒத்துக்கிறேன். ஆனாலும் தெளிவா தான் இருக்கேன். இன்னொரு முறை இந்த மாதிரி ஐடியாவோட வந்துடாத, போயிடு. போன்னு சொல்றேன்ல.
சரி விடு, இங்க நடந்தது எதுவும் அக்காக்கு தெரிய வேணாம். வா போலாம்.
நேத்து என்ன ஆச்சு தெரியுமா?
என்ன
வேணு மாமா இருக்கார்ல, அவர் மஞ்சுவை பலார்னு அடிச்சிட்டாரு.
வேணு எதுக்கு மஞ்சு அடிக்கணும்?
மஞ்சு அவர்கிட்ட பேச போனா அதான் அடிச்சிட்டாரு.
மஞ்சு எதுக்கு வேணுகிட்ட பேச போகணும்?
செக் மேட்டர்ல போய் சொன்னது வேணு மாமாக்கு எப்படி தெரியும்னு கேட்க போயிருந்தா.
அதானே பார்த்தேன். சும்மாவே இருக்க முடியாதுல்ல உங்களால. இல்லை நான் கேட்குறேன்னு தப்பா நினைக்காத. அப்படி என்ன உன் அம்மாவோட காயத்ரி அத்தை உனக்கு முக்கியமாயிட்டாங்க? நீ ஏன் அவங்க பக்கமே நிற்கிற?
ஏங்க, சித்தி இந்த குடும்பத்துக்கு கெட்டது நினைக்கிற மாதிரி தெரியல. ஆனா அம்மா நமக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் அந்த பவித்ராவை வீட்ல வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. இது தப்பு தானே?
அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு அக்கறை காட்டுறாங்க, அதுல என்ன இருக்கு?
அதே மாதிரி காயத்ரி சித்தியும் பையனும் பொண்ணும் இல்லாததுனால நம்ம மேல அக்கறை காட்டுறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அம்மா பவித்ரா மேல பாசம் காட்டுறது சரினா சித்தி நமக்காக யோசிக்கிறதும் சரிதான்.
அதெல்லாம் விடுங்க. வேணு மாமாக்கும் மஞ்சுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எதுக்கு இந்த விபரீத ஆசை உனக்கு?
மஞ்சுவும் இந்த வீட்டு மருமகள் ஆயிட்டா நமக்கும் நல்லது தானே?
எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல. வேணுக்கும் மஞ்சுக்கும் செட் ஆகிறது சந்தேகம்தான்.
நீங்க உங்க வாயை வைக்காதீங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ம் ம்
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயம் நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். வெளியே எங்கேயும் உளறி வச்சிடாதீங்க.
எல்லாரும் சேர்ந்து ஏதோ பெருசா பிளான் பண்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
என்னங்க என்னங்க இது புது பழக்கம்? இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க?
என்னை மன்னிச்சிடு சரிதா, என்னை மன்னிச்சிடு. உன் புருஷன் எதுக்குமே கையால் ஆகாதவன். நீ தான் பாவம் என்னால கஷ்டப்படுற.
அண்ணே, என்னென்ன இதெல்லாம்?
என் அம்மாவுக்கும் நல்ல பிள்ளையா இருக்க முடியல, என் பொண்டாட்டிக்கும் நல்ல புருஷனா இருக்க முடியல, உனக்கும் ஒரு நல்ல அண்ணனா இருக்க முடியலம்மா. அதான் இனிமேல் குடிகாரனாவே இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரிதா, அவனை உள்ள கூட்டிட்டு போ.
வேணாம்மா, நானே போயிடுவோம்மா.
என்னங்க
ஐயோ அண்ணே, புடிங்க அண்ணே.
என்னங்க, மெதுவா
விடு.
பாத்து வாங்க.
பாட்டி, கவலைப்படாதீங்க பாட்டி, நீங்க ரொம்பவே நல்லவங்க. எல்லாமே சீக்கிரமாவே சரியாயிடும்.
கிருஷ்ணாவே என்கிட்ட பொய் சொல்லி இதெல்லாம் பண்றப்போ என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவனால தாங்க முடியாத பாரத்தை அவன் தலைமையில ஏத்தி விட்டுட்டேன். அதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். இல்லைன்னா என் புள்ள இந்த தப்ப செய்ய நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டான்.
கிருஷ்ணா மாமா கண்டிப்பா நீங்க நினைக்கிற மாதிரியே அவங்க நடந்துப்பாங்க.
என்னாச்சு பவி, இவ்வளவு வேகமா வர?
கிருஷ்ணா மாமா இருக்காங்கல்ல, அவங்களும் உங்களை மாதிரியே குடிச்சிட்டு வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா, பாட்டி அதை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க மாமா.
சரி விடு, அதெல்லாம் தானா சரியாயிடும்.
அது எப்படி தானாவே சரியாகும்? நாம தானே அதை சரி பண்ணணும்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது பவி.
சீ, நீங்க ஒரு வேஸ்ட் மாமா.
என்ன நீ என்ன பொசுக்குன்னு வேஸ்ட்னு சொல்லிட்ட?
நீங்க என்னமோ பெரிய காலேஜ்லாம் படிச்சிருக்கீங்கன்னு பாட்டி சொன்னாங்க. ஆனா இந்த சின்ன விஷயத்த கூட சரி பண்ண உங்களுக்கு தோண மாட்டேங்குதே. அப்ப காலேஜ்ல நீங்க என்னதான் படிச்சீங்க?
அம்மா பெரிய மனுஷி, நான் காலேஜில் படிச்சது MBA. அதை வச்சு பிஸ்னஸ் தான் சரி பண்ண முடியும்.
வீட்டையே சரி பண்ண முடியலையா? நீங்க எப்படி பிசினஸ் சரி பண்ண போறீங்களா?
சரி, நீ ஏதோ முடிவோட தான் வந்திருக்க. இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற?
கிருஷ்ணா மாமாவையும் பாட்டியையும் திரும்பவும் சேர்த்து வைக்கணும்.
எங்க அக்கான்னு இந்த வீட்டில் ஒன்று இருக்கு பாரு, அது இருக்கிற வரைக்கும் ஒன்னும் பண்ண முடியாது. இதுல கூட ஜோதி வேற இருக்கா.
அப்ப அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிட்டா?
என்னது?
ஐயோ, இன்னைக்கு ஒரு நாள் எல்லாரையும் வீட்ல இருந்து வெளியே அனுப்பிட்டு பாட்டியும் மாமாவையும் சேர்த்து வச்சிடலான்னு சொல்றேன்.
அப்ப நீ ஃபர்ஸ்ட் முரளியும் ஜோதியும் வெளியே அனுப்பிடு, நான் அங்க குட்டீஸ்களை டீல் பண்ணிக்கிறேன்.
என்னது, நானா? எனக்கு தான் பொய் சொல்ல வராதே.
அது உன்னோட பிரச்சனை, நீ தானே சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுற. அப்ப நீ தான் முரளிக்கிட்ட பேசணும்.
சரி ஓகே, ஏதாவது பண்றேன்.
ம்.